ஹதீஸ் பனிரண்டு. அபு அப்துர் ரஹ்மான் என்ற அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்தோரில் மூன்று நபர்கள் வெளியூர் சென்றார்கள். செல்லும் வழியில் ஒரு குகையில் இரவு தங்கும்படியான சூழல் ஏற்பட்டு அதில் அவர்கள் நுழைந்தார்கள். அப்பொழுது மலையிலிருந்து ஒரு பாறை உருண்டு வந்து அவர்கள் இருந்த குகையின் வாசலை அடைத்து விட்டது. அப்பொழுது அவர்கள், நாம் செய்த செயல்களில் நல்லதை கூறி அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்தாலே தவிர இந்த பாறையிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள இயலாது என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டார்கள். அதில் ஒருவர் பின்வருமாறு பிரார்த்தனை செய்தார். இறைவா, எனக்கு வயதான பெற்றோர் உண்டு. அவ்விருவரும் உண்ணும் முன் குடும்பத்தாருக்கோ ஊழியர்களுக்கோ நான் பால் தரமாட்டேன். ஒரு நாள் விறகு தேடி வெகு தூரம் சென்று விட்டேன். இரவு கடந்து விட்டது. என் பெற்றோருக்காக நான் பாலை கறந்து எடுத்து வந்தேன். இருவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். எழுப்ப மனமில்லாமல் அவர்கள் விழிக்கும் வரை காத்திருந்தேன். அதற்கு முன் என் குடும்பத்தினருக்கு அதனை கொடுக்க விருப்பமில்லை. இறுதியில் காலை நேரமும் வந்துவிட்டது. குழந்தைகள் என் காலடியில் பசியுடன் தூங்கிவிட்டார்கள். என் பெற்றோர் விழித்தனர். இருவரும் பாலை அருந்தினார்கள். இறைவா, உன் திருப்தியை நாடி இதை நான் செய்திருந்தால் இந்த பாறை மூலம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையை நீக்குவாயாக என்று அவர் கூறினார். உடனே அதிலிருந்து வெளியே வர இயலாத அளவுக்கு பாறை சிறிது விலகியது. மற்றொருவர் பின்வருமாறு பிரார்த்தனை செய்தார். இறைவா, எனக்கு சிறிய தந்தை மகள் இருந்தாள். அவள் எனக்கு மிக பிரியமானவளாக இருந்தாள். ஆண்கள் பெண்களை விரும்புவதில் கூடுதல் நிலை இருப்பது போலவே அவளை அடைய நான் விரும்பினேன். என் ஆசைக்கு இணங்க மறுத்தவளாக என்னிடமிருந்து விலகிவிட்டாள். பிறகு பஞ்சம் ஏற்பட்ட ஆண்டுகளில் ஓராண்டின் போது அவள் என்னிடம் உதவி கேட்டு வந்தாள். அவளும் நானும் தனியே இருப்பது என்ற நிபந்தனையின் பேரில் அவளிடம் நூற்றி இருபது தீனார்களை கொடுத்தேன். அவளும் சம்மதித்தாள். அவளை நான் நெருங்கினேன். அவளின் இரண்டு கால்களுக்கிடையே உட்கார்ந்தேன். அப்பொழுது அவள், அல்லாஹுவை அஞ்சுவீராக, உரிமையின்றி முத்திரையை நீக்கிவிடாதீர் என்று கூறினாள். அவள் எனக்கு மற்றவர்களை விட மிக பிரியமானவளாக இருந்தும் நான் அவளை விட்டும் நீங்கிவிட்டேன். அவளுக்கு நான் கொடுத்த தங்க காசுகளையும் திரும்ப பெற்றுக் கொள்ளவில்லை. இறைவா, உன் திருப்தியை நாடி இதை நான் செய்திருந்தால் இந்த சிரமத்தை எங்களை விட்டும் நீக்குவாயாக என்று மற்றொருவர் பிரார்த்தித்தார். இருப்பினும் அவர்களால் வெளியே வர இயலாத அளவுக்கே பாறை சற்று விலகியது. மூன்றாவது நபர் பின்வருமாறு பிரார்த்தனை செய்தார். இறைவா, பல கூலியாட்களை வைத்து வேலை வாங்கிக் கொண்டிருந்தேன். அவர்களின் கூலியை ஒருவரை தவிர அனைவருக்கும் கொடுத்து விட்டேன். தனக்குரியதை விட்டுவிட்டு அவர் சென்று விட்டார்.
அவரது கூலியை தொழிலில் பயன்படுத்தினேன். அதிலிருந்து லாபம் பெருகியது. சில காலம் கழிந்தது. என்னிடம் அவர் வந்தார். அல்லாஹுவின் அடியாரே, என் கூலியை எனக்கு தந்திடுவீராக என்று கூறினார். நீர் பார்க்கும் இந்த சொத்து அனைத்தும் உன்னுடையதுதான். ஒட்டகம், மாடு, ஆடு, அடிமை அனைத்தும் உமக்கே என்று நான் கூறினேன். அல்லாஹுவின் அடியாரே, என்னை கேலி செய்யாதீர் என்று கூறினார். உன்னை நான் கேலி செய்யவில்லை என்று விஷயத்தை கூறினேன். உடனே அவர் அனைத்தையும் எடுத்துக்கொண்டார். அதிலிருந்து எதையும் அவர் விட்டு செல்லவில்லை. இறைவா, உன் திருப்தியை நாடி இதை நான் செய்திருந்தால் நாங்கள் இப்பொழுது உள்ள இந்த நிலைமையை எங்களை விட்டும் நீக்குவாயாக என்று கூறினார். உடனே பாறை விலகியது. மூவரும் குகையை விட்டு வெளியேறினார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி இரண்டு இரண்டு ஒன்று ஐந்து, இரண்டு இரண்டு ஏழு இரண்டு, முஸ்லிம் இரண்டு ஏழு நான்கு மூன்று.